கணபதியே சாமி கணபதியே, கணபதியே சாமி கணபதியே, மூல முதற் பொருளே கணபதியே, முக்கண்ணன் தன் மகனே கணபதியே, கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே, காத்தருள வேண்டும் ஐயா கணபதியே. கணபதியே சாமி கணபதியே, கணபதியே சாமி கணபதியே, மூல முதற் பொருளே கணபதியே, முக்கண்ணன் தன் மகனே கணபதியே, கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே, காத்தருள வேண்டும் ஐயா கணபதியே. வேல்முருகன் சோதரனே கணபதியே, வினுதித்த வித்தகனே கணபதியே, பார்வதியின் புத்திரனே கணபதியே, பண்பு மனம் கொண்டவனே கணபதியே, வேல்முருகன் சோதரனே கணபதியே, வினுதித்த வித்தகனே கணபதியே, பார்வதியின் புத்திரனே கணபதியே, பண்பு மனம் கொண்டவனே கணபதியே. கணபதியே சாமி கணபதியே, கணபதியே சாமி கணபதியே, மூல முதற் பொருளே கணபதியே, முக்கண்ணன் தன் மகனே கணபதியே, கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே, கத்தருள வேண்டும் ஐயா கணபதியே. வேல்முருகன் சோதரனே கணபதியே, வினதித்த வித்தகனே கணபதியே, பார்வதியின் புத்திரனே கணபதியே, பண்பு மனம் கொண்டவனே கணபதியே. தொந்தி வயிற்றோனே கணபதியே, தொழுதிடவே வந்தோம் ஐயா கணபதியே. தும்பி முகம் கொண்டவரே கணபதியே, துணையாக வர வேண்டும் கணபதியே. தொந்தி வைத்தோனே கணபதியே, தொழுதிடவே வந்தோம் ஐயா கணபதியே. தும்பி முகம் கொண்டவரே கணபதியே, துணையாக வர வேண்டும் கணபதியே. கணபதியே சாமி கணபதியே, கணபதியே சாமி கணபதியே. மூலமுதற் பொருளே கணபதியே, முக்கண்ணன் தன் மகனே கணபதியே. கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே, காத்தருள வேண்டும் ஐயா கணபதியே. கணபதியே சாமி கணபதியே, கணபதியே சாமி கணபதியே. மூலமுதற் பொருளே கணபதியே, முக்கண்ணன் தன் மகனே கணபதியே. கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே, காத்தருள வேண்டும் ஐயா கணபதியே. மூசிக வாகனனே கணபதியே, முன்னின்று காக்க வேண்டும் கணபதியே. பாசமுடனே ஓடி வந்து கணபதியே, பாதுகாக்க வேண்டும் ஐயா கணபதியே. மூசிக வாகனனே கணபதியே, முன்னின்று காக்க வேண்டும் கணபதியே. பாசமுடனே ஓடி வந்து கணபதியே, பாதுகாக்க வேண்டும் ஐயா கணபதியே. கணபதியே சாமி கணபதியே, கணபதியே சாமி கணபதியே. மூலமுதற் பொருளே கணபதியே, முக்கண்ணன் தன் மகனே கணபதியே. கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே, காத்தருள வேண்டும் ஐயா கணபதியே. கணபதியே சாமி கணபதியே, கணபதியே சாமி கணபதியே. மூலமுதற் பொருளே கணபதியே, முக்கண்ணன் தன் மகனே கணபதியே. கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே, காத்தருள வேண்டும் அம்மா வேண்டுமையா கணபதியே. வேல்முருகன் சோதரனே கணபதியே, வினைதீர்த்த வித்தகனே கணபதியே. பார்வதியின் புத்திரனே கணபதியே, பண்பு மனம் கொண்டவனே கணபதியே. கணபதியே சாமி கணபதியே, கணபதியே சாமி கணபதியே. மூலமுதற் பொருளே கணபதியே, முக்கண்ணன் தன் மகனே கணபதியே. கந்தனுக்கு முன்பிறந்த கணபதியே, கந்தனுக்கு முன்பிறந்த கணபதியே. காத்தருள வேண்டுமையா கணபதியே, கணபதியே சாமி கணபதியே, கணபதியே சாமி கணபதியே.